எல்லாம் தட்டி போயில.
ஏனுங்க உங்களுக்காக நான் எவ்வளவு நேரமாக காத்துட்டு இருக்கிறது?
ஏலா உங்க மாமி சுப்பு எங்கடா?
வெளியில போயிருக்காருங்க. நீங்க வந்தா ஆறு ரூபாய் பணத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறமா சக்கத்தை கூடான்னு சொன்னாருங்க. என்ன சொன்னாருங்க?
எனக்கு என்னடா தெரியும்?
நீங்க வந்தா ஆறு ரூபாய் பணத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறமா சக்கத்தை கூடான்னு சொன்னாருங்க.
என்னடா இதையே ரெண்டு வாட்டி சொல்ற?
எங்க மாமாவை ரெண்டு வாட்டி சொன்னாருங்களே. அதோட எங்க மாமா என்ன சொன்னார் தெரியுங்களா?
என்ன?
நீங்க முள்ளமாரியா எச்சு பீடியா, அதனால ஆறு ரூபாய் பணத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறமா சக்கத்தை கூடுறா அப்படின்னு சொன்னாருங்க.
ஆ ஆ ஆ
இன்னும் ஆறு ரூபாய் இருக்கா?
இந்தாடா ஓ ஆறு ரூபா இந்தா. கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
ஏனுங்க கையில ஒரு கிள்ளு கிள்ளுங்களே.
வேண்டாம்.
நமக்கு ஞாபக மறதி கொஞ்சம் அதிகங்க. நீங்க கிள்ளுங்கன்னா மறக்காம கொண்டு போய் அத்தைகிட்ட கொடுத்துருவானுங்க.
சரியான மண்டு போயிடா நீ.
ஏங்க நண்டு பிடி பிடிக்கிறீங்க? இந்தாங்க.
முருகா வரேன்டா.
ஏனுங்க வாங்க. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்,
இல்ல அது என்னத்தான் சேரும்.
அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்.
ஆமா
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும். ஐயோ, பணத்தை இங்கதானே வச்சேன். அத்தை கேட்டா ஐயோ மாமா,
ஏவே சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு இருக்க?
சாமி கண்ணு கொடுத்த ஆறு ரூபாய் காணா போச்சுதுங்க.
தொலைச்சுட்டியாவே?
நானா தொலைக்கலைங்க, அதாவே காணா போச்சுதுங்க.
ஏவே சாமி கண்ணுகிட்டே நீ ஆறு ரூபா வாங்கினியாவே?
இந்த கையால வாங்கினனுங்க, ஞாபகத்து கூட கிள்ளிவிட்டு போனாருங்க.
இல்லுனாரா?
ஆமானுங்க. நான் எப்படி இப்ப வீட்டுக்கு போறது? அத்தை ஆப்பையாலைய அடிப்பாங்களே.
ஐயோ ஏவே இப்படி தத்தியாவே இருக்க? உன்னை எப்படியாவது திருத்தணும் நானும் எவ்வளவோ முயற்சி பண்றேன், உம் முடியலையே.
அத்தை கேட்டா நீ என்னங்க பதில் சொல்வேன்?
ஐயோ தினமும் ஒரு நாள் எனக்கு ஏதாவது ஒரு தொல்லவே. இந்த புடி ஆறு ரூபா.
ஏனுங்க கையில ஒரு கிள்ளு கிள்ளுங்க, அப்பதானுங்க எனக்கு ஞாபகம் வரும்.
அது போதாது, இதால தினமும் பத்து அடி அடிச்சு புத்தி சொன்னாதான் நீ மனுஷனா மாறுவதே.
சதானுங்க.
என்ன அலமேலு, இன்னைக்கு ஒத்த ரூபா தான்?
இல்லப்பா, நம்ம தத்தி இருக்குல்ல, இன்னைக்கு ஆறு ரூபாய் இங்க கோட்டை விட்டுருச்சா. அத்த கையால அகப்பேல அடி வாங்கணுமேனு பயந்துகிட்டு வெக்கா வெக்கான்னு முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பாவமா இருந்துச்சு. மொத்தம் கிடைச்சது ஏழு ரூபா. அதுல ஆறு அவிய கையில கொடுத்துட்டேன். மிச்சம் இருக்கிறது இப்படிதே.
ம், அந்த முட்டா பைய இப்படி நெதாமும் ஏமாந்துட்டு நின்னுகிட்டு இருப்பான். கிடைச்ச பணத்தை அவங்ககிட்ட கொடுத்துட்டு இங்க வந்து பிக்கா பிக்கான்னு முழிச்சுக்கிட்டு நிக்க போறியா?
இல்லப்பா, அது ஒரு அனாதை, அதோட அப்பாவி, அடிச்சாலும் அழ தெரியாத குழந்தை. அதான் அது மேல எனக்கு ஒரு அம்பு.
அவன் அனாதைன்னு நீ பரிதாபப்படுற. நம்ம நிலைமையும் கொஞ்சம் நினைச்சு பாரு. இந்த வீட்டுக்கு ஒரு ஆம்பளை பையன் இருந்தான், அந்த தைரியத்துல நாம இருந்தோம். ஆனா இப்ப அவன் எங்க இருக்கான் எப்படி இருக்கான்னு ஒன்னும் தெரியல. என்னையும் ஆண்டவன் நிரந்தர நோயாளியாக்கி இப்படி படுக்கையில கிடத்திட்டான். ஏதோ சேர்த்து வச்ச பணம் கொஞ்சம் இருந்துச்சு, வண்டி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப நீ வண்டி ஓட்டி இந்த குடும்பம் நடத்த வேண்டிய நிலைமையில இருக்குதுமா.
அப்பா, அவங்க அவங்க வீட்டுல எவ்வளவு அரிசி வேகணும்னு அவன் எழுதி வச்சிருக்கான்ல. இங்க பாருங்க, பிள்ளைகளை காப்பாத்த வேண்டியது பெத்தவங்களோட பொறுப்புன்னு பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க. அதே மாதிரி வயசான காலத்துல பெத்தவங்களை காப்பாத்த வேண்டியது பிள்ளைங்க தானே.
குழந்தை நல்லவனா வளரணும்னா தாயோட அன்பும் தந்தையோட கண்டிப்பும் இருக்கணும். ராமர் காட்டுக்கு போன உடனே தசரதர் அந்த பிரிவை தாங்க முடியாம புத்திர சோகத்தால இறந்துட்டார். எங்க இப்ப நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க பாக்கலாம். பாபு, புத்திர சோகம்னா என்ன?
தெரியாது டீச்சர். ஏன்னா எங்க அப்பா நான் பார்த்ததே இல்லை teacher.
Get up on the bench. கேள்வி கேட்டா ஏன் சிரிக்கிற? லிசன், புத்திர சோகம்னா குழந்தைய பிரிஞ்சிருக்கிற தந்தையோட சோகம், துயரம்.
கீழே இறங்கலாமா டீச்சர்? கால் வலிக்குதுமா.
இறங்கிக்கப்பா. அப்பாவோட போட்டோவை ஏன்பா புஸ்தகத்துல வச்சிருக்க?
அப்பாவை தான் நான் பார்த்ததே இல்லையே, அதான் போட்டோ வச்சிருக்கேன்.
ஏனுங்க, யாருங்க நீங்க?
போலீஸ் என்ன துரத்திட்டு வருது, தயவு செஞ்சு என்ன காப்பாத்துங்க சார்.
அதெல்லாம் தப்புங்க, பேசாம போலீஸ்ல மாட்டிக்குங்க.
ஐயோ, நான் எந்த தப்பும் செய்யல சார், நான் நிரபராதி சார்.
சாமி சத்தியமா?
ஆ, சாமி சத்தியம்.
எதுக்கா அங்க கையில விலங்கு மாட்டிருக்காங்கங்க?
பழி ஓரிடம் பாவம் ஓரிடம்னு சொல்லுவாங்களே, அது என் விஷயத்துல உண்மையாயிடுச்சு. கொலை செஞ்சவன் ஒருத்தன், அகப்பட்டது நானும்.
சாமி சத்தியமா?
சாமி சத்தியமா.
நம்புறேனுங்க.
முதல்ல இந்த விலங்கை கழட்டி விடுங்க.
வாங்க வாங்க. ஏனுங்க சாஞ்சிட்டீங்க? தூக்கம் வருதுங்களா?
பசி மயக்கங்க.
ஐயோ, பசியா? இங்கே இருங்க, இது வந்துடுறேன்.
இந்தாப்பா முருகா, உங்க மாமாவும் அத்தையும் மேல தெருவு போயிருக்கிறாங்க. நீ வந்தா சாவியை கொடுக்க சொன்னாங்க, நான் வர்றேன்.
எங்க ராம்நாயருங்க, எனக்கு டீ வேணாங்க.
கப்பா சிங்களா?
இல்லைன்னு சொல்லாம ஒரு ஒத்தாசு பண்ணணுங்க.
என்ன செய்யணும்?
எங்க மாமாவுக்கு உடம்பு சரியில்லைங்க, அவர் ஆஸ்பத்திரியில இருக்கிறாருங்க. மருந்து வாங்கணுங்க, அது கொஞ்சம் பணம் வேணுங்க.
வட்டி கடை இல்லப்பா, அது டீ கடை.
ஏங்க நீங்க சும்மா கொடுக்க வேணாங்க, கொல்லம்பட்டை வச்சுட்டு நூத்தி ஐம்பது ரூபா கொடுங்க.
டீ அடிக்கிறத விட்டுட்டு இரும்பு அடிக்க சொல்றியா? அதுக்கெல்லாம் என்கிட்ட பணம் கிடையாது.
ராம்நாயருங்க, தயவு செஞ்சு கல்லாப்பட்டு கொஞ்சம் பாருங்க.
காலங்காத்தால என்னப்பா, போப்பா போப்பானா.
முருகா,
ஏனுங்க?
உனக்கு பணம் தானே வேணும்?
ஆமாங்க, கொடுங்க.
உடனே கையை நீட்டிடுவியே. இதோ பாரு, ஒருத்தன் போலீஸ்ல இருந்து தப்பிச்சு வந்துட்டானா. அவன் நம்ம ஊருக்குள்ளே தான் சுத்திட்டு இருக்கானா. அவனை புடிச்சு கொடுத்தா அஞ்சூறு ரூபாய் பரிசு கொடுக்குறாங்களா போலீஸ்ல.
ஐநூறு ரூபாயா? எங்கெங்க இருக்காம?
இதோ இந்த பேப்பர்ல இருக்கானுங்க. கையோட புடிக்கிற மாதிரி ஓடுறா பாரியா. சரியான தேத்தி மேல இருக்காயா.
ஜம்பு எங்க இருக்கீங்க?
சார்,
எங்க இந்த இடத்த விட்டு போயிட்டீங்களேன்னு முன்னு நான் ரொம்ப வேதனைப்பட்டு போயிட்டேங்க.
நான் தப்பிச்சு போயிட்டா நீ ஏன் வேதனைப்படணும்?
எங்க மாமாவுக்கு உடம்பு சரியில்லைங்க. ரொம்ப ஆபத்தான நிலைமையில ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்குதுங்க. நூத்தம்பது ரூபா பணம் இருந்தா தான் மருந்து வாங்க முடியுங்க. யார்கிட்ட கேட்டாலும் கிடைக்கலைங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியலீங்க.
ஜம்பு, இப்ப நீ எந்த நோக்கத்தோட சரணடைஞ்சிருக்கேன்னு எனக்கு நல்லா புரியும். நாங்களும் மனுஷங்க தான், மத்த உணர்ச்சிகளையும் எங்களால புரிஞ்சுக்க முடியும். முருகா, இப்ப எங்கிட்ட இருநூறு ரூபாய் அதை கொடுக்குறேன்.
ஐயா,
உனக்கு பரிசு பணம் வந்ததும் திருப்பி கொடுத்தா போதும்.
ஜம்பு, நேரமாச்சுங்க, வரப்போகுது. ஏங்க டாக்டருங்க, பணம் கொண்டு வந்துட்டானுங்க, சீக்கிரம் போய் மருந்து வாங்கிட்டு சொல்லுங்க.
காலம் கடந்துருச்சு முருகா.
ஏனுங்க சொல்லு,
உங்க மாமா இறந்துட்டாரு.
உன்னை பெரிய நினைச்சாதான் எனக்கு மனசு கஷ்டமா இருக்குது. உன் மேல ஈ எறும்பு கடிக்காதபடி கண்ணு கருத்துமா பாத்துக்கிட்டேன். ஏதோ கொல்லம் பற்ற ஒண்ணு இருக்குது, அதை வச்சுக்கிட்டு நீ புத்திசாலியா பொழைச்சுக்கோ.
அத்தை,
அது மேல கடை கடை இருக்குன்னு பாத்தியா? அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
ஐயோ அது இல்லைங்க அத்தை. அத்தை நீங்க இங்கேயே இருந்துருங்க, நான் சம்பாதிச்சு போடுறேங்க உங்களுக்கு.
என் தங்கம், அது ஒண்ணு போறண்டா என் கண்ணு. என் ராசா, இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறப்போ எங்க பார்த்தாலும் அவர் இருக்கிற மாதிரியே நினைவா இருக்குது. அதனாலதான் நான் நிம்மதியை தேடி எங்க அண்ணன் வீட்டுக்கு போறேன். வரட்டுமா கண்ணா? வரட்டுமா?
சரிங்க அத்தை.
வண்டி விடுப்பா, வர்றேன். என் ராஜா, வரட்டுமா?
அத்தை அத்தை ஊருக்கு போறது மறக்காம கர்தாசி போடுங்க அத்தை. நான் உங்களுக்கு மணி ஆர்டர் அனுப்பிச்சு வைக்கிறேன் அத்தை.
கடதாசி போடுறப்பா, நிச்சயமா கடதாசி போடுறப்பா.
அத்தை மறக்காம கர்தாசி போடுங்க அத்தை.
உடம்ப பாத்துக்கோ.
முருகா,
ஏனுங்க
பணத்துக்கு ஆசைப்பட்டு என்ன காரியம் செஞ்சுட்டவே?
என்னங்க சொல்றீங்க?
எங்க அண்ணனையே போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டியே.
ஜம்பு உங்க அண்ணனுங்களா?
அடடே வாப்பா, உங்க மாமாவுக்கு எப்படி இருக்கு?
நான் போறதுக்குள்ள அவர் போயிட்டாருங்க. இந்த நீங்க கொடுத்த பணம் இத வச்சுக்கிட்டு ஜம்பு விட்டுருங்க.
எதுக்கு திருப்பி கொடுக்குற?
ஏனுங்க சிரிக்கிறீங்க? எனக்கு அழுகா வருதுங்க. இந்த நீங்க கொடுத்த பணத்தை வச்சுக்கிட்டு ஜம்ப விட்டுருங்க.
முருகா, உன்னை நினைச்சா பரிதாபமா இருக்கு. ஜம்பு அப்படியெல்லாம் விட முடியாதப்பா.
ஏன் முடியாது? புடிச்சு கொடுத்த பணத்தை கொடுத்தீங்க, இப்ப பணத்தை கொடுக்குறாங்க விட்டுருங்க.
அது எப்படிப்பா முடியும்? ஜம்பு ஏற்கனவே ஒரு குற்றவாளி, அதோட போலீஸ்ல இருந்து தப்பிச்சு வந்திருக்கிறான்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அவன் ரொம்ப நல்லவனுங்க.
சரி சரி, உன் மனசுப்படி அவன் நல்லவனாவே இருக்கட்டும். ஆனா இப்ப கேஸ் நடந்துகிட்டு இருக்கே, தப்பு செஞ்சிருந்தா தண்டனை கொடுப்பாங்க, நல்லவனா இருந்தா விட்டுருவாங்க, அவ்வளவுதானே.